அன்பான நேயர்களே, புனித ரமதான் மாதத்தினுடைய அரைப்பகுதி முடித்துவிட்டு இரண்டாம் அரை பகுதியில் இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறோம். இந்த நேரத்தில் வழமையாக நான் சொல்கின்ற ஒரு விடயம் தான். ஆனால் இன்றைய தினம் இந்த காணொளி உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு ஏதுவாக அமைந்த ஒரு காரணி இருக்கிறது. என்னுடைய அன்பான ஒரு மாற்று மத சகோதரர் இந்த காணொளியை பகிர்ந்திருந்தார். அவருக்கே விளங்குகின்ற இந்த விளக்கம் ஏன் எங்களை சார்ந்தவர்களுக்கு இன்னும் புரியவில்லை என்ற ஒரு காரணத்திற்காக தான் இந்த காணொளி உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இது ஒரு விசேட செய்தியா, இதுவும் ஒரு செய்தியா என்றால் கண்டிப்பாக இது ஒரு செய்தி அல்ல. என்றாலும் இதனை செய்தியாக மாற்றிய பெருமை நம்மவர்களைத்தான் சாரும். ஏனென்றால் அந்த அளவுக்கு எங்களுடைய நடவடிக்கைகள் இஸ்லாம் எக்காலத்துக்கும் பொருத்தமானது தானே. அதனை நாங்கள் ஏன் எமது காலத்திற்கு ஏற்ற மாதிரியான மாற்றங்களை செய்து கொள்ள வேண்டும் என்பது மிக முக்கியமான கேள்வி. ஏனென்றால் எல்லோரும் நினைப்பது போன்றிருக்கிறது, நோன்பு என்றால் இஃப்தாருக்காக வைக்கப்படுகிறது என்பது போன்றிருக்கிறது. அதாவது நோன்பு என்பது இஃப்தாருக்காக வைக்கப்படுகின்ற ஒரு விடயமா என்ற கேள்வி இன்றைய காலகட்டத்தில் நமது சமூகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் நம்மவர்கள் தான், நம்மவர்களுடைய செயற்பாடுகள் தான். நோன்பு என்பது யாருக்கானது? அது எனக்கானது. எனக்கான நோன்பை பிடிப்பவர்களுக்கான கூலியை நானே வழங்குவேன் என்று குறிப்பிடுகிறான் இறைவன். அப்படி இருக்கின்ற போது நோன்பு என்பது அதனுடைய அடிப்படை என்ன என்பதனை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு இடத்தில் நம்மவர்கள் இருக்கிறார்களா என்பது மிக முக்கியமானது. இஸ்லாத்தினுடைய அடிப்படை கடமைகளுள்ளே மிக முக்கியமான ஒரு தூண்களில் அது ஒன்று இல்லையா? அந்த தூண் ஏன் கொடுக்கப்பட்டிருக்கிறது? இல்லாதவர்களும் இருப்பவர்களுடன் சமமாக நின்று புசித்து அதனுடைய சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரே ஒரு காலகட்டம் என்பதனையும் தாண்டி இல்லாதவர்களின் வலியை இருப்பவர்கள் உணர்வதற்கான ஒரே ஒரு காலகட்டமும் இது என்பதனை பலரும் மறந்து விட்டிருக்கிறோம். இதனால் தான் நோன்பு பிடிப்பது என்பது இஃப்தாருக்கானது என்பதனை போன்றிருக்கிறது இன்றைய செயற்பாடுகள். அது என்ன? நோன்பு என்றால் பசித்திருத்தல், அது தியாகம், தனித்திருத்தல், இப்படி பல விடயங்களோடு சம்பந்தப்பட்டது. தனித்திருத்தல் என்று வருகின்ற போது பல விடயங்களிலிருந்து தனித்திருத்தலை கொள்ளலாம். இப்படி பல விடயங்கள் இருக்கின்றன. ஆனால் அந்த நோன்பினுடைய எல்லோரும் எதிர்பார்த்திருப்பது அந்த மணித்தியால கணக்கில் இருக்கின்ற அந்த நேரத்தை விட அந்த அரை மணித்தியாலம் நோன்பு திறக்கின்ற நேரம் இருக்கிறது இல்லையா, அதில் செலவிடுகின்ற காலமும் அதில் செலவிடுகின்ற பணமும் தேவையா என்ற கேள்விதான் மிக கேவலமாக எழுப்ப வேண்டியிருக்கிறது. அதற்கு காரணம் இஸ்லாத்தில் கூறப்படாத வழிமுறைகள், இஸ்லாத்தில் சொல்லப்படாத விடயங்கள் எல்லாம் இப்போது செய்து கொண்டிருக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன.
நட்சத்திர விடுதிகளிலே, ஹோட்டல்களிலே, உணவகங்களிலே சென்று நோன்பு திறப்பதற்கு பசியாறுகின்ற ஒரு கலாச்சாரத்தை புதிதாக நவீனமயமாக்கலின் ஊடாக இஸ்லாத்திற்குள் புகுத்தி கொண்டிருக்கிறார்கள். விதவிதமாக ஆடை அணிந்து குடும்பத்தோடு சென்று இவைகளெல்லாம் என்ன சொல்கிறது? வீண் விரயத்தை தான் எங்களுக்கு குறிப்பிடுகின்றன. நோன்பு என்பது மணித்தியால கணக்கில் பசித்திருந்து 6 மணியிலிருந்து 6:30 மணி வரையான காலப்பகுதிக்குள் நன்கு வயிறு நிறைய உண்பதற்கான ஒரு காலப்பகுதி கிடையாது. உண்ணுங்கள், பருகுங்கள், ஆனால் வீண் விரயம் செய்யாதீர்கள். என்ன, ஏழை மக்களினுடைய பசி எப்படிப்பட்டது என்பதை எங்களுக்கு உணர்த்துவதற்காகவும், ஏழ்மையில் இல்லாதவர்கள் எப்படிப்பட்ட நல்ல சுகபோகமான வாழ்க்கையை வாழ்கிறார்களோ அதற்கு ஒப்பான வாழ்க்கையை ஏழை எளிய மக்கள் வாழ்வதற்கு இருப்பவர்கள் கொடுத்துதவுவதற்கான காலப்பகுதியாகவும் இருக்கிறது இது. ஆனால் இல்லாதவர்களுக்கு கொடுக்கிறார்கள் உண்மை. ஆனால் இருப்பவர்கள் வளமையான காலப்பகுதியை விட அதிகமாக தங்களுடைய ஆடம்பரத்தையும் தங்களுடைய செலவையும் தங்களினுடைய வாழ்க்கை வரலாற்றையும் வழிமுறைகளையும் மாற்றிக்கொள்கிறார்கள். ஏனைய காலங்களில் சாதாரணமாக சாப்பிட்டவர்கள் நோன்பு காலங்களில் அடுத்தவர்களுக்கும் கொடுக்கிறார்கள். நல்ல விடயம், அதுதான் செய்ய வேண்டும். ஆனால் அடுத்தவர்களுக்கு கொடுத்ததனால் தாங்கள் அதனை விட இன்னும் ஒரு படி மேலாக சென்று தமது செலவை வைத்துக் கொள்கிறார்கள். இது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம். நோன்பு திறப்பதற்கு ஆடம்பர உணவுகள் தேவையில்லை. அது வெறும் ஒரு கலாச்சாரம். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் செய்யாததை நாம் செய்கிறோம் என்றால் அது எம் வழிமுறையாக இருக்க முடியாது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு நட்சத்திர விடுதிகள் அந்த காலத்தில் இல்லை என்று இந்த காலத்தில் எவராவது கேள்வி கேட்பாராக இருந்தால் அவரை பற்றிய தெளிவு அவருக்கு இல்லை என்பது அர்த்தம். ஆனால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் காட்டி தந்த வழிமுறை மிக தூய்மையானது. அதனை மாசுபடுத்தாதீர்கள். நீங்கள் நோன்பு திறக்கின்றதனை காணொளி எடுத்து அடுத்தவர்களிடம் பகிர்ந்து உங்கள் நோன்புக்கு கூலி யாரும் கொடுக்க போவது கிடையாது. இறையச்சத்தோடு சம்பந்தப்பட்டதனை நீங்கள் மார்க் ஜுக்கர்பர்கினுடைய தளத்திலோ அல்லது எலன் மஸ்கினுடைய தளத்திலோ அல்லது கூகுள் சுந்தர் பிச்சையினுடைய தளத்திலோ பதிவேற்றுவதன் ஊடாக உங்களுக்கு கிடைக்கப் போவது இறைவனுடைய கூலி கிடையாது. மற்றவர்களினுடைய வயிற்றெரித்தல் எரிச்சலை தான் நீங்கள் சம்பாதித்துக் கொள்கிறீர்கள். இல்லாதவன் அடே எனக்கு இந்த அளவு வசதி இல்லையே என்ற ஒரு இயக்கத்தை அவர்கள் மனதில் உண்டு பண்ணி விடுகிறீர்கள். உங்களுக்கு தெரியுமா, பலஸ்தீனை பற்றி நாங்கள் தொடர்ந்து பேசுகிறோம். அவர்களுக்கு எவ்வளவு சிரமங்கள். இலங்கையில் எத்தனை பேர் சிரமத்தில் வாழ்கிறார்கள். நீங்கள் உங்களினுடைய நோன்பு காலத்தில் அவர்களுக்கு உதவி செய்து விட்டீர்கள் என்பதற்காக அவர்களுடைய முழு நாள் வாழ்நாள் கஷ்டம் நீங்கிவிடாது.
சிலரினுடைய செயல்கள் அவர்கள் செய்யும் பலவற்றை மறைத்துவிடும், அந்தளவு கொடூரமாக இருக்கும். இதில் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விடயம் என்னவென்றால், நோன்பு காலத்தில் வெறும் வயிற்றோடு இருந்துவிட்டு மாலையானதும் முழு வயிற்றையும் நிரப்பிக் கொள்கின்ற காலப்பகுதி இது கிடையாது. உங்கள் இரையச்சம் உங்களுக்கும் இறைவனுக்கும் சம்பந்தப்பட்டதுதான். ஆனால் நீங்கள் செய்கின்ற சில காரணங்களினால் மாற்று மத சகோதரர்களுக்கு இஸ்லாத்தை அன்பாக புரிய வைக்க வேண்டிய காலப்பகுதியில் அதனை அவர்களுக்கு புரிய வைக்காமல் நாங்களே புரியாமல் ஏனேதோ செய்து கொண்டிருக்கிறோம். அந்த மாற்று மத சகோதரனுடைய காணொலியை பார்த்தபோது தான் எனக்கே புரிந்ததா, இவர்களுக்கே தெளிவாக நோன்பை பற்றி விளங்குகிறது. அதில் அவர் சொல்கிறார், நோன்பு என்பது இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான கடமைகளிலே ஒன்று. அதை முஸ்லிம்களில் பலர் மாசுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமானது நோன்பு என்றால் இஃப்தார் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நோன்பு என்பது இஃப்தார் அல்ல. இல்லாதவர்களும் இஃப்தாரையும் செய்து சஹரையும் செய்து நோன்பு காலத்திலும் சரி இதர காலங்களிலும் சரி சந்தோஷமாக வாழ்வதற்கான வழிவகைகளை செய்து கொடுப்பது மிக முக்கியமானது. இல்லாதவர்களின் இல்லாமையை இருப்பவர்கள் உணர்வதற்கான காலப்பகுதி அது என்று. ஆனால் யார் உணர்கிறார்களோ இல்லையோ, இப்போது இருக்கக்கூடிய இந்த சமூகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்றால், தங்களிடம் இல்லை என்றாலும் அடுத்தவர்களோடு சேர்ந்து கூத்தடித்து கும்மாளமிட்டு இந்த நோன்பின் மாண்பை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமானது என்னவென்றால், இறைவனிடம் இருகரம் ஏந்தி துஆ கேட்க வேண்டிய நேரத்தில் இரு கரங்களிலுமே இரு கரண்டிகளை வைத்துக்கொண்டு நட்சத்திர விடுதிகளில் உல்லாசமாக தங்கிக் கொண்டிருக்கிறார்கள், நோன்பு திறக்கிறார்களாம். இறைவன் உங்களுக்கு நட்சத்திர விடுதியில் நோன்பு திறப்பதனால் கூலியை அதிகரித்து தரப்போவது கிடையாது. நீங்கள் வீட்டிலிருந்தோ அல்லது உங்களுடைய குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு இடத்தில், பொதுவான ஒரு இடத்தில், அதற்கு ஏன் வீணான ஆடம்பர இடம்? இறைவனினுடைய அன்பும் அருளும் எங்கு இருக்கிறதோ அதுதானே நிறைவான இடம். நீங்கள் செல்கின்ற அந்த இடத்தில் உதாரணமாக யோசித்து பாருங்கள், மாற்று மத சகோதரர்களுக்கு இஸ்லாத்தை புரிய வைப்பது என்பது ஒரு புறம் இருக்கும் பட்சத்தில், உங்களுக்கே இஸ்லாத்தை நீங்கள் புரியாமல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆடம்பர வாழ்க்கை எதற்கு இவையெல்லாம்? இது ஒரு விடயமாக பேச வேண்டிய அவசியத்தை உண்டு பண்ணி இருக்கிறீர்கள். மிக கேவலமாக இருக்கிறது உங்களுடைய செயல்கள். உங்களினுடைய ஆசைகளை அருவருப்பாக மாற்றி அவைகளை இதர கால பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்காகத்தான் அவைகளை கட்டுப்படுத்துகின்ற இடமாக இது இருக்கிறது இந்த மாதம். இந்த மாதத்தையும் அதே கிடப்பிலே போட்டு விட்டீர்கள் என்றால் நோன்பு எதற்கு? அதனை பிடித்து அடுத்தவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கான வழிமுறைகள் எதற்கு? ஆகவே இறைவன் தந்த இந்த இனிய மாதத்தை கொச்சைப்படுத்தாதீர்கள் அன்பான நேயர்களே. மிக முக்கியமாக அன்போடு கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான். உங்கள் வீணான செலவுகள் உங்களுக்கு அதிகரித்த கூலியையோ உங்களினுடைய ஆடம்பரமற்ற செலவுகள் உங்களுக்கு குறைவான கூலியையோ இறைவனிடமிருந்து பெற்றுக் கொடுக்காது. மாறாக உங்களினுடைய உள்ளச்சம் எவ்வளவு இருக்கிறதோ அதற்கேற்ற கூலிதான் உங்களுக்கு கிடைக்கும். எனவே அன்பான நேயர்களே, எல்லோரும் தவறு செய்கிறோம். அவற்றிலிருந்து மீண்டு நல்வழி பெற்று வாழ வேண்டிய மிக முக்கியமான கட்டத்தில் இருக்கிறோம். இந்த நோன்பையாவது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விட்ட 15ஐயும் விட்டு விடுங்கள். தொடர வேண்டிய 15ஐயாவது தொட்டு பிடித்துக் கொள்ளுங்கள். இதுதான் அன்பான வேண்டுகோள். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.